என் சொந்தங்கள் அனைவருக்கும் கதை பெட்டகத்தின் வணக்கங்களுடன் வாழ்த்துகள். நீங்க உங்க வாழ்க்கையில தன்னம்பிக்கையை இழக்கிறீங்களா? அப்ப இந்த கதைய கேளுங்க. ஒரு சின்ன நகரம். அந்த நகரத்தில ஒரு சாதாரண இளைஞன். அவன் பெயர் அருண். வயசு முப்பது. டிகிரி முடிச்சவன். கனவுகள் நிறைய வைத்தவன். ஆனா வாழ்க்கை மட்டும் ஒவ்வொரு நாளும் அவனை தோற்கடிச்சுக்கிட்டே இருந்தது. காலை எழுந்ததும் முதல்ல அவன் பாக்குறது சுவர் கடிகாரம். அதே நேரம், அதே வாழ்க்கை, அதே கேள்வி. இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்? வேலை இல்லை, பணம் இல்லை, மனசுக்கு நிம்மதியும் இல்லை. வெளிய போனா மக்கள் கேட்கும் ஒரே கேள்வி, இன்னும் வேலை கிடைக்கலையா? அந்த ஒரு கேள்வி அருண் மனசுல குத்திக்கிட்டே இருக்கும். அருண் முயற்சி பண்ணாத விஷயமே இல்லை. இன்டர்வியூ போனான். கால் பண்ணுறோம்னு சொன்னாங்க. கால் வரவே இல்லை. பிஸ்னஸ் ஐடியா சொன்னான். ரிஸ்க் அதிகம்னு தள்ளிட்டாங்க. யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு வீடியோ போட்டான். பன்னிரண்டு வியூஸ் வந்தது. அதுல ஐந்து அவனே போட்டது. நண்பர்கள் சொன்னாங்க, பிராக்டிகலா யோசிடா. உறவினர்கள் சொன்னாங்க, உன்னால எதுவும் முடியாது. அந்த வார்த்தைகள் அவன் காதுக்குள்ள போகல, நேரா மனசுக்குள்ள போச்சு. ஒரு நாள் இரவு அருண் தனியா ரூம்ல உட்கார்ந்து மொபைல்ல ரீல்ஸ் பார்த்துக்கிட்டிருந்தான். யாரோ சக்சஸ், யாரோ ஃபாரின் ட்ரிப், யாரோ காக்கி காட்டுறாங்க. அவன் மனசு அவன்கிட்ட கேட்டது, எல்லாருக்கும் வாழ்க்கை இருக்கு, எனக்கு மட்டும் ஏன் இல்ல? அந்த இரவு அவன் முடிவு பண்ணான், போதும், இனி முயற்சி வேண்டாம். அவன் ரெஸ்யூமை கிழிச்சான். அவன் கனவுகளை எழுதி வச்சிருந்த நோட்டை தூக்கி போட்டான். அந்த நேரம் அவன் அப்பா உள்ளே வந்தார். பெரிய அட்வைஸ் இல்லை, திட்டல் இல்லை, ஒரே ஒரு வரி மட்டும் சொன்னார். நீ தோற்றவன் இல்லப்பா, நீ நிறுத்திட்டதாலதான் தோத்தவன் மாதிரி தெரிகிறா. அந்த வார்த்தை அருண் மனசுக்குள்ள ஒரு நெருடலாவே இருந்துச்சு. அந்த இரவு அருண் தூங்கவே இல்லை. காலை நான்கு மணிக்கு ஜன்னலுக்கு பக்கத்துல நின்னு வெளிச்சத்தை பார்த்தான். அடுத்த நாள் முதல் காலை ஐந்து மணிக்கு எழுந்தான். மொபைல் என்டர்டெயின்மெண்ட்டை கட் பண்ணினான். டிவியை கட் பண்ணினான். தினமும் கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ணான். முதல் மூன்று மாதம் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்த ஆறு மாதம் வரைக்கும் முன்னேற்றமும் இல்லை. அப்பவும் அவன் நிறுத்தல. அவன் தனக்குள்ள சொன்ன வார்த்தை, ரிசால்ட் வரலனா பரவாயில்லை, முயற்சியை விற்றக்கூடாது. ஒரு நாள் அதிசயம் நிகழ்ந்தது. அவன் போட்ட ஒரு வீடியோ பத்து வியூஸ், நூறு வியூஸ், பத்து ஆயிரம் வியூஸ். அவன் நம்பல. அடுத்த நாள் அதே வீடியோ ஒரு லட்சம் வியூஸ். ஒரு வாரத்துல பத்து லட்சம் வியூஸ். அருண் அழுதான். அது தோல்வியால இல்லை, நம்பிக்கை மீண்டதால. அவன் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், அம்மா, நான் தோத்தவன் இல்லம்மா. இந்த கதை அருண் கதையா தோன்றலாம். ஆனா அந்த அருண் நீயாகவும் இருக்கலாம். இப்ப நீ என் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்க தேவையில்ல. நீ நிறுத்தும் நாள்தான் முடிவு. நீ முயற்சி செய்யும் நாள்தான் ஆரம்பம். நீ மெதுவா போனாலும் பரவாயில்லை, ஆனா நிறுத்திடாத. உலகம் உனக்கு கைதட்டும் நாள் நீ நினைக்காத ஒரு நாள்ல வரும். அதுவரை முயற்சி செய். இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு கதையில சந்திக்கலாம்.